ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. இன்று உங்களோடு இணைந்திருப்பது உங்களின் அன்பு நண்பன். இன்றைக்கி நம்ம என்ன தான் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன பார்க்காத, அது இன்ட்ரெஸ்ட்டாக இல்லையான்னு சொல்லிட்டு நீ போடு, அப்புறமா நாங்கள் கேட்டுட்டு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் அவளோடு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம கதையை வந்து சொல்ல ஆரம்பிச்சிடலாம். நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து சில வருடங்களை வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ I மீன் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போகலாம். அதுக்கப்புறமா நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போயிடலாம். நான் உனக்கு வந்து உன் கூட நூறு வருஷம் வாழண்டா அப்படிங்கிற மாதிரி கவுண்டர் கொடுத்தும் வந்து ஏமாற்றிட்டு போகலாம். அதுக்கப்புறமா வந்து உங்ககிட்ட பேச போகும்போது அம்மா அம்மா மாதிரி இருக்குது, ஆயா மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பேசுகிற பசங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அப்படி இருக்க போகும்போது யார் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு போனாலுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நல்லா தின்னோமா, நல்லா தூங்கணுமா, நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்க வந்து பழகிக்கங்க. இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் நல்ல ஒரு தண்டனை கிடச்சது போல் ஆயுள் தண்டனையை வந்து பெற்று மன உளைச்சலுக்கு ஆளாகி நாமளும் வந்து வாழ முடியாமல் சாகவும் முடியாமல் ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட பேசுகிறவங்ககிட்ட பேசுங்க. பேசாமல் விட்டுட்டு போகிறவங்கள கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு கெத்தாக இருங்க.